Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இந்தியாவில் பொது கழிப்பறை மேலாண்மை என்பது நடைமுறையில் மிகவும் சிக்கலானதாக இருக்கிறது. பொது இடங்களில் கழிப்பறையை பயன்படுத்துவதும் பராமரிப்பதும் மிகச் சிரமமான ஒரு காரியமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் சென்னை IIT ஆராய்ச்சி மாணவர்கள் மற்றும் நைஜீரியாவைச் சேர்ந்த மாணவர்கள் இணைந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் வகையில் சிறுநீரிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் புதிய அமைப்பை உருவாக்கியுள்ளனர். இதன் மூலம் சிறுநீரை மறுசுழற்சி செய்து தண்ணீராக பயன்படுத்த முடிவதோடு மின்சாரம் தயாரிக்கவும் முடிகிறது என்பது மிகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும். சென்னை IIT சார்பில் கடந்த 3 ஆண்டுகளாக நடத்தப்பட்ட கார்பன் சேலஞ்ச் போட்டியில் இந்த குறிப்பிட்ட ப்ராஜெக்டுக்கு நிதி உதவியும் அனுமதியும் கிடைத்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் உலக அளவில் மக்கள் 6.4 ட்ரில்லியன் லிட்டர் சிறுநீரை உற்பத்தி செய்கிறார்கள். இதனை நாம் வெறும் கழிவு என்று பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதனை பதப்படுத்தும் போது ஒரு பயனுள்ள நோக்கத்திற்காக நாம் சேவை செய்ய முடியும். சிறுநீரில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. முதன்மையாக நைட்ரஜன் குளோரைடு, சோடியம், பொட்டாசியம் மற்றும் கிரியேட்டினின் உள்பட பல சேர்மங்களும் உள்ளன. இதன் காரணமாக மனித சிறுநீர் சில நேரங்களில் தாவரங்களுக்கு உரமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த நிலையில் சிறுநீரிலிருந்து மின்சாரம் தயாரித்து நைஜீரிய மாணவிகள் 4 பேர் சாதனை படைத்துள்ளனர். இவர்களின் வித்தியாசமான இந்த கண்டுபிடிப்பு நைஜீரியாவில் அனைவருக்கும் பெரும் ஆச்சரியத்தையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அதே ஆர்வத்துடன் நாமும் இந்த கண்டுபிடிப்பை பற்றி அறிந்து கொள்ள உங்களை அன்புடன் அழைக்கிறது Mounathin Sapthangal. இது குறித்து சோதனையை மேற்கொண்ட IIT மாணவர்கள் மற்றவர்களுக்கு அளித்த பேட்டியில் 5 லிட்டர் சிறுநீர் சேகரித்து அதிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் முறையை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். பெரிய வணிக வளாகங்களில் 1000 லிட்டர் சிறுநீர் சேகரித்து அதிலிருந்து எவ்வளவு மின்சாரம் தயாரிக்க முடியும் என்று ஆராய உள்ளோம். 1 லிட்டர் சிறுநீரிலிருந்து 2.32 கிலோவாட் ஹவர் மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது. 1 கிலோவாட் ஹவர் மின்சாரம் உற்பத்தி செய்ய 10 ரூபாய்க்கும் குறைவாகவே செலவாகிறது. ஆனால் அதற்கு சந்தை விலையானது 11 முதல் 14 ரூபாய் வரை உள்ளது.
சிறுநீரிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் போது ஹைட்ரஜன் வாயுவும் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதன் மூலம் ஹைட்ரஜன் தேவையையும் நாம் பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்று கூறுகின்றனர் வல்லுநர்கள். இந்த ஆய்வு நடைமுறைக்கு வந்தால் தற்போது அசுத்தமாக காணப்படும் பொது கழிப்பறைகள் மிகவும் சுத்தமானதாக மாறிவிடும். இதன் மூலம் மனித கழிவுகளை மறுசுழற்சி செய்வதை நாம் ஒரு மிகச்சிறந்த தொழிலாக மாற்றலாம். கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் கஞ்சிக்காடு அருகே உள்ளது IIT வளாகம். இங்கு சிவில் என்ஜினியரிங் துறை உதவி பேராசிரியர் பிரவீனா அவர்களின் தலைமையிலான திட்ட விஞ்ஞானி ஸ்ரீஜித், உதவி விஞ்ஞானி ரினு அண்ணா மற்றும் ஆராய்ச்சி மாணவர் சங்கீதா ஆகியோர் அடங்கிய ஆராய்ச்சி குழுவினர் இந்த திட்டத்தை சாத்தியமாக்கியுள்ளனர். இது குறித்து பேராசிரியர் பிரவீனா அவர்கள் கூறியதாவது: ஆற்றல் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான உலகளாவிய முயற்சிக்கு மத்தியில் நிலையான தொழில்நுட்பத்தை ஆராய்ச்சியில் நாங்கள் உருவாக்கியுள்ளோம். மெக்னீசியம் ஏர் ஃபியூயல் செல் பயன்படுத்தப்பட்டு அணு மூலகங்கள் பிரிக்கப்பட்ட சிறுநீரின் வினையூக்கி ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டது. இந்த தொழில்நுட்பம் சிறுநீரிலிருந்து மின்சாரம் மற்றும் கரிம உரங்களை ஒரே நேரத்தில் உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு 48 மணி நேரத்திற்கும் 5 லிட்டர் சிறுநீரிலிருந்து 500 மில்லிவாட் மின்சாரம், 7 முதல் 12 மின்னழுத்தம் மற்றும் 10 கிராம் உரம் ஆகியவற்றை நாம் உருவாக்க முடியும் என்பது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த மின்சாரத்தை பயன்படுத்தி LED விளக்குகளை நாம் எரிய வைக்கலாம், மொபைல் போன்களை சார்ஜ் செய்யலாம். சிறுநீரின் அயனி வலிமை மற்றும் மின் வேதியியல் எதிர்வினை வாயிலாக மின்சாரமும் ஹைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம் ஆகிய ஊட்டச்சத்து கூறுகளால் கரிம உரமும் உற்பத்தி செய்ய முடியும். மனித சிறுநீரிலிருந்து பசுவின் சிறுநீரிலிருந்தும் இதனை நாம் உற்பத்தி செய்யலாம் என கண்டறிந்துள்ளோம். மத்திய அரசின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையின் கீழுள்ள அறிவியல் சம பங்கு அதிகாரம் அளிக்கும் சயின்ஸ் ஃபார் ஈக்விட்டி எம்பவர்மெண்ட் பிரிவு இந்த திட்ட வளர்ச்சிக்கு தேவையான நிதி உதவியை வழங்கியுள்ளது. தற்போது டெக்னாலஜி ரெடினஸ் லெவல், அதாவது TRL 4 சாத்தியமான தொழில்நுட்பமாக இது பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது என்று அவர்கள் கூறுகிறார்கள்.
நைஜீரியா பொருளாதார ரீதியில் வளர்ந்து வரும் ஒரு ஆப்பிரிக்க நாடு. ஆனால் இங்கு மின்சாரம் என்பது ஒரு பெரும் பிரச்சனையாகவே இருந்து வருகிறது. பல பகுதிகள் இன்னும் மின்சாரத்தை கண்ணால் கூட காண முடியாமல் இருக்கின்றன. பலருக்கு மின்சாரத்தை பார்த்தே பலகாலம் ஆகிவிட்டதாம். இந்த நிலையில்தான் 14 வயதான டூரோ ஐனா அகிண்டேல் அபியோலா பேல்கே வெலுடோயின் மற்றும் 15 வயதான பெல்வோ எனியோலா ஆகிய மாணவிகள் சிறுநீரிலிருந்து மின்சாரம் தயாரித்து நைஜீரிய மக்கள் மனதில் பால் வார்த்துள்ளனர். லாகோஸில் நடைபெற்ற ஆப்பிரிக்க சிறு முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இவர்கள் தங்களது கண்டுபிடிப்பை காட்சிக்கு வைத்தனர். 1 லிட்டர் சிறுநீரை பயன்படுத்தினால் 6 மணி நேரத்திற்கு தேவையான மின்சாரம் கிடைக்கிறது என்று அவர்கள் கூறுகின்றனர். பெரும்பாலான மின் உற்பத்தி முறைகளில் ஒரு வகையான ஆற்றல் வெப்பம், நீர், காற்று, சூரிய ஒளி ஆகியவை இயந்திரத்தை சுழற்ற பயன்படுத்தப்படுகிறது. சூரிய ஆற்றல் இந்த இயந்திர சுழற்சி இல்லாமல் நேரடியாக மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறது. இந்த தொழில்நுட்பம் இன்னும் முழுமையாக வணிக ரீதியில் பயன்படுத்தப்படவில்லை. பெரும்பாலும் ஆய்வகச் சோதனைகள் மற்றும் சிறிய அளவிலான மாதிரிகளில் மட்டுமே உள்ளது. மேலும் ஒரு கழிவுப் பொருளிலிருந்து மின்சாரம் தயாரிப்பது என்பது பலருக்கு அருவருப்பாக தோன்றலாம். இது சமூக அளவில் ஏற்றுக்கொள்ள தடையாகவும் இருக்கலாம். மொத்தத்தில் சிறுநீர் மின்சாரம் என்பது ஒரு நம்பிக்கைக்குரிய ஆனால் இன்னும் ஆரம்ப நிலையில் உள்ள ஒரு தொழில்நுட்பமாகும். இதன் நன்மைகளை முழுமையாக பயன்படுத்துவதற்கு இதனுடைய தீமைகள் மற்றும் சவால்களை கடக்க இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் தேவைப்படுகின்றன. விலை குறைந்த மின்முனைகள் மற்றும் வினை ஊக்கிகளை பயன்படுத்துவது இந்த தொழில்நுட்பத்தை வணிக ரீதியாக கட்டுப்படியாக்கக்கூடியதாக மாற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாலக்காடு IIT ஆய்வாளர்கள் மனித சிறுநீரிலிருந்து மின்சாரம் மற்றும் பயோ உரம் ஆகிய இரண்டையும் ஒரே நேரத்தில் உற்பத்தி செய்யும் electro chemical resource recovery reactor என்ற சாதனத்தை உருவாக்கி ஆய்வகத்தில் பரிசோதித்துள்ளனர். UK ஆராய்ச்சியாளர்கள் மலிவான எலக்ட்ரோடுகளை பயன்படுத்தி மீனியேச்சர் மைக்ரோபியல் ஃபியூயல் செல்களை உருவாக்கி சிறிய சாதனங்களுக்கு ஆற்றல் வழங்குவதில் வெற்றி கண்டுள்ளார்கள். இந்த மேம்பாடுகள் சிறுநீர் மின்சார தொழில்நுட்பத்தை ஆய்வக அளவிலிருந்து பெரிய அளவிலான பயன்பாடுகளுக்கு கொண்டு வர நிச்சயமாக உதவும் என்பதில் ஐயமில்லை. எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டில் முதலில் இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி நிறைய மின்சாரம் தயாரிக்க வேண்டும்.
பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போனால் சுவர் பக்கம் ஒதுங்குவோரிடமிருந்து பல லிட்டர் கணக்கில் சிறுநீரை பிடித்தாலே போதும், நிறைய மின்சாரம் நம்முடைய தேவைக்கு அதிகமாகவே தயாரித்து விடலாம் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.